ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு டெல்லி அணி எதிரான போட்டியை கட்டாயம் நாங்கள் தான் வெல்வோம், எங்களுக்கு இந்த வெற்றி தேவை. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நான் ஒரு புதிய ஓப்பனிங் பேரோட விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே அணி நட்சத்திர ஓப்பனர்னு சொல்லாங்க ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா நாளைக்கு போட்டி குறித்து பத்திரிக்கையாளர் சந்திப்பில் அதிரடியாக பேட்டி கொடுத்துருக்காரு. ஒரு புதிய ஓப்பனர் சொல்லியிருக்காரு. அது யார் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நாளைக்கு டெல்லி கூட க மதியானமே ஆட போகிறாங்க. மூன்றரை மணிக்கெலாம் மேட்ச் தொடங்கும் போதுங்க. கண்டிப்பாக சனிக்கிழமை செம்ம சன் சாட்டர்டே இருக்குது. அதை போட்டி குறித்து ரச்சின் ரவீந்திரா என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நாளைக்கு எங்களுக்கு இந்த வெற்றி தேவை. ஆல்ரெடி ரெண்டு தோல்வி அடைஞ்சிட்டோம், இதுக்கு மேலே நாங்கள் தோல்வி அடைஞ்சால் பிளே ஆஃப்ஸுக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் கடைசி டைமில். அதனால் அடுத்த போட்டி நாங்கள் கட்டாயம் வெற்றி பெற்று தீர வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு போட்டியில் நான் ஒரு புதிய ஓப்பனிங் பேரோட விளையாட போகிறேன். அது நான் யாருன்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்கள். எங்களோட அணி நல்ல ஒரு மொமெண்டம் தான் இருக்காங்க. தோத்தாலும் பரவாயில்ல, எங்கள் ட்ரெஸ்ஸிங் ரூம் எல்லாமே நல்லா ஹாப்பியாக தான் இருக்கும். நல்ல ஒரு மைண்ட் செட்டோட களம் இறங்கி நாளைக்கு கட்டாயம் போட்டியில் நாங்கள் வெற்றி பெற்றே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா செமையாக பேசிகிட்டு இருக்காருங்க. என் கமெண்டில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அந்த கர்ணனை வர சொல்லுங்க, கர்ணனை வர சொல்லுங்க, கண்டா வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்டில் போட்டிங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் தான் பார்த்தா கான்வேவை தான் கர்ணன் சொல்கிறாங்க. அடுத்த போட்டியில் கண்டிப்பாக கான்வே வந்தே தீரணும்னு சொல்கிறாங்க. கரெக்டுங்க, கான்வே கண்டிப்பாக வரணுங்க டீமுக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நேரம் அவர் வடி வர வேண்டிய சுச்சுவேஷன். இந்த சாம் கரன் ஃபாரின் பிளேயரை ஏன் இறக்குறீங்க? அவரை ட்ராப் பண்ணிவிட்டு இந்த ஓவர்டன் அவரெல்லாம் ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம கான்வே ரச்சின் ரவீந்திரா ஓப்பனிங் போடலாங்க. ஏன்னா போலர்ஸ் நம்மக்கிட்ட அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸ்பின்னர்ஸே நூர் அகமது இருக்கார், அப்புறம் நம்ம ரச்சின் ரவீந்திரா ஸ்பின் போடுவாங்க. நல்ல ஒரு ஆல்ரவுண்டிங் டீமால் தான் நம்மளதே இருக்குது. தூபே கூட பால் போடுவார். அவருக்கெல்லாம் கொடுக்காம இந்த தேவையில்லாமல் இந்த ஃபாரின் ஃபாஸ்ட் பாலர் ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் கொடுக்கறதுக்கோசரம் இவங்களை எடுத்துகிட்டு வர்றது கஷ்டம். கண்டிப்பாக கான்வே நாளைக்கு வந்தார்னா கோப்பை நமக்கு தாங்க உறுதி. கண்டிப்பாக எப்படி சொல்லுது, அவர் கண்டிப்பாக ஃபார்முக்கு வந்துட்டார்னா ஃபஸ்ட்டு மேட்ச்சு அதுலேருந்து நமக்கு வெற்றி உறுதிங்க. ஏன்னா கான்வே அப்புறம் ரச்சின் ரவீந்திரா ரெண்டு பேருமே நியூசிலாந்து ஓப்பனர்ஸ், கண்டிப்பாக செமையாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கண்டிப்பாக பார்க்கலாங்க நாளைக்கு போட்டியில் மத்தியானம் கான்வே வராரான்னு சொல்லிட்டு. என் கமலும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கான்வே கான்வே காவன் கான்வேன்னு. நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு போட்டியில் கட்டாயம் கான்வே வரணுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபோ லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.